வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செய்த தவறுகளே துன்பமாக விளைகின்றன என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஊழ்வினையாம் கருவமைப்பு பதிவும் பின்னும் உருவெடுத்த பின்வினைகள் பதிவும் கூடி வாழ்வு நிலை ஒவ்வொருவர் தன்மையாக வளம்பெற்று தேவை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தாழ்வு உயர்வு எனும் எண்ணம் செய்கையாக தலைக்கும் புகுவினை என்ற எழுச்சி இதே இயல்பிறப்பும் விவினையும் தொடரும் ஒத்து எழும் அமைதி இன்பம் துன்பம் இயற்கை நியதி என்று ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில் எண்ணம் சொல் செயல் மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ மாசை எனும் துன்பமிடா வகையில் உண்மையில் இன்பத்தை விடைவிட்டு கொண்டே உலக இயல்போடு ஒட்டி வாழும் செயல் புண்ணியமாம். அதற்கு முரணானவை எல்லாம் புத்திமிக்கோர் பாவமென விளங்கிக் கொள்வார் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி என்ன சொல்றாங்க? செய்த தவறுகளே துன்பமாக முளைக்கின்றன. நம்ம ஒவ்வொரு மனிதரிடமும் சஞ்சித பதிவு, பிரார்த்த பதிவு, இந்த ரெண்டு பதிவு இருக்கு. சஞ்சித பதிவு என்பது நம் அம்மா அப்பா அவர்கள் அம்மா அப்பா அப்படியே தொடர்ந்து வந்து பல்கோடி பிறவிகளில் வந்த அந்த பதிவுகளுடைய தாக்கம் நம்முடைய கருமையத்தில் இருக்குது. அப்போ அது முன்னோர்கள் செய்த பதிவுகளுடைய அந்த வினை பதிவு. அதற்கு அப்புறம் நாம் உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து பிறந்த பதிவாக மேல் பதிவாக போட்ட பதிவு பிரார்த்த பதிவு. அப்போ அந்த சஞ்சித பதிவு வினை பயன் நாம் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதரிடமே அந்த வினை பயன் என்பது இருக்கு. அப்போ அதனுடைய அந்த தாக்கம்தான் நாம் இந்த பிறப்பெடுத்திருக்கிறோம். உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து நாம் நம்முடைய அறிவாட்சி தரத்தை ஒழுக்க பழக்கத்துக்கான பண்பாட்டை கற்றுக்கொண்டு நாம் வாழும்போது நம்முடைய பதிவுகளை அதிகமாக்கி கொள்ள மாட்டோம். அதன் மூலமாக நாம் அந்த முறையான அந்த அறிவாட்சி தரத்துக்கான ஒழுக்க பழக்கத்துக்கான பயிற்சி இல்லாத போது மேலும் பதிவுகளை நாம் அதிகப்படுத்தி கொண்டே வாழக்கூடிய அந்த பிரார்த்த பதிவு துன்ப பதிவாக பதிகிறது. இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் நம்முடைய ஆகாமியமாக நம் அன்றாட வாழ்க்கையாக நமக்கு அமைகிறது. இதுதான் இறை தத்துவம்.
துன்ப பதிவுகள் துன்பமாக நமக்கு அவ்வப்போது துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு உதாரணம், ஒரு ஆல விதை. அந்த ஆல விதை அளவில் ரொம்ப சிறியதாக இருக்கும். அந்த ஆல விதை அந்த முழு மரத்தினுடைய அந்த தாய் மரத்தினுடைய அந்த பதிவுகள் எல்லாம் அந்த ஆல விதையில் இருக்கு. அந்த ஆல விதை விதைக்கப்படும் போது அது மண்ணில் புதைந்து அது முளையிட்டு வரும்போது இந்த தாய் மரம் எப்படி இருக்கோ அதே போல் அந்த ஆல விதையிலிருந்து அந்த முழுமையான மரம் எப்படி வெளியாகுதோ அதே போல் நம்ம வினை பயன் நாம் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதனுடைய அந்த தாக்கமானது நாம் நம்முடைய வாழ்க்கையில் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். நாம் வினையினுடைய தொகுப்பு நாம் என்பதை புரிந்து வாழணுங்க. சாமி சொல்லுவாங்க, தூயவனை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமை என தேர்வு செய்வாய். நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய நம்முடைய வேலை கூட எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவில் குணநலம் பெற்று முழுமை பெறுவதற்கான ஒரு சூழல் இருக்கக்கூடிய அந்த தொழிலை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னாதான் நாம் நம்முடைய பதிவுகளை நீக்கி நாம் வாழும் காலத்திலேயே நாமே இறைவன் என்ற அளவில் நாம் வாழ்வதற்கான ஒரு தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். செய்த தவறுகள் துன்பமாக முளைக்கின்றன. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்கு வரக்கூடிய அந்த துன்பங்கள் எல்லாம் நம்முடைய பதிவுகளுடைய தாக்கம் என்பதை புரிந்து கொண்டு நாம் எல்லா பதிவுகளையும் நாமும் தியான நிலையில இருந்து இறைநிலை என்ற உச்சி, தலை உச்சி, அதே போல சுத்தவெளி பேரியக்க மண்டல இணைப்போடு இருந்து ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தியான வாழ்க்கையாக இருந்து நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா பதிவுகளையும் தேய்த்து அழித்து நாம் பூரணத்துவம் பெற்று நம்ம அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் இந்த மனித பிறப்பு என்பதை புரிந்து கொண்டு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.